ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. வாங்க, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இங்கே வாருங்க, ரொம்ப குடைச்சலுங்க. இந்த வேலையை வாங்கிட்டு நான் அப்படியே கண்ணாமூடி பிதுங்கி போய் நிற்கிறேங்க. முடியலைங்க. இங்கே பாருங்க, இதை தைச்சு வீடியோ பிடிச்சி எடுக்கிறதுக்கு யாருமே இல்லைங்க. இல்லைன்னா நான் தைக்கிறத வீடியோ எடுத்திருப்பேங்க. பாருங்க, இந்த மாதிரி இதை ம தெரியுதுங்களா நல்லா பாருங்க. இதை தனியாக மடித்து தைச்சு அதுக்கப்புறம் இங்கேயும் இங்கேயும் ரெண்டு பக்கமும் இதை வச்சு சுருக்கம் இல்லாமல் ஜாயிண்ட் பண்ணி அப்புறம் இந்த இதுவும் இதுவும் ஒன்றா ஜாயிண்ட் பண்ணி கொடுத்தேங்க. கொடுத்து லைனிங் அடித்து இதை தைச்சி வந்ததுங்க. வந்த விருப்போடு இதை வெட்டி இங்கே பாருங்க, இருங்க ஒரு ஆள் பிடிச்சிக்கிட்டே இருக்கேன். இங்கே பாருங்க, இந்த துணியை வச்சு ரெண்டு பக்கமும் இந்த பீஸை வச்சு ஜாயிண்ட் பண்ணி அப்புறம் இங்கே பாருங்க, இப்போ இந்த சைடு இப்போ இந்த வேலையோடு முடியுதுங்க. ரெண்டு கலருங்க, நூற்றி இருபத்தி ரெண்டு டஜனுங்க. என்னால் தைக்கவே முடியலைங்க. இங்கே பாருங்க, வேலை ரொம்ப குடைச்சலான வேலைங்க. டக்குன்னு தைச்சி சம்பளம் வாங்கலாம் நம்ம கஷ்டத்துக்கே அப்படின்னு பார்த்தா இது டக்குன்னே வேலை முடிய மாட்டேங்குதுங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் இப்போ காலையில் எழுந்திரிச்சி தைச்சி ஒரு சைஸ் தைச்சி மூட்டை மூட்டையில் போட்டு வச்சுருக்குறேங்க. இதெல்லாம் நீ வச்சு தைக்கணுங்க. இந்த சைஸெல்லாம் வெட்டி நம்மளே வெட்டி நம்மளே தைச்சி இங்கே நீங்கள் கிடக்கு இதை வச்சு ஜாயிண்ட் பண்ணணும். அப்புறம் கருப்பு கலருக்கு லைனிங் அடிக்க போயிருக்குதுங்க. இங்கே பாருங்க, அதுக்கு தேவையானதெல்லாம் இருக்குது. பீஸ் வந்ததுன்னா அதையும் தைக்கணுங்க. வேலை ரொம்ப க குடைச்சலாக இருக்குதுங்க. என்னால் உண்மையாலுமே தைக்க முடியல. இது தைச்சது இல்லைங்க, நம்ம புதுசாக தைக்கிறோம். எவ்வளோ இதுக்கு சம்பளம் கொடுப்பாங்கன்னு தெரியலைங்க. நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு டக்குன்னு வேலையை முடித்து ஏதோ ரெண்டு பணம் சம்பாதிக்கலான்னு பார்த்தா எங்கேங்க. இதுதாங்க பத்து இருபது நாளாக அந்த ரெண்டு கலரை வச்சே முக்கி முக்கி தைக்கிறேங்க. ரெண்டு நாள் ஆச்சுங்க வீடு ஓர்சல் பண்ணிங்க. விளக்கி கழுவ முடியல, வீடு கூட்ட முடியல, குளிக்க முடியல, சாப்பிட முடியல. என்னங்க பண்ணுறது? ஒரு நல்ல நாள் அதுவுமா கோயிலுக்கு கூட எந்திரிச்சு போக முடியலைங்க. எனக்கு இந்த வேலை வேறு முடித்து கொடுக்கணுங்க. நம்ம ரொம்ப சீரழிவாக இருக்குதுங்க. பார்ப்போங்க, அந்த அண்ணங்கிட்ட கொஞ்சம் கூலி சேர்த்தி தானேங்க கேட்கணும். நீ இதெல்லாம் முடித்து இன்றைக்கி முடிஞ்ச அளவு நாலரைக்கு முடித்து பஸ்ஸில் வைக்கலான்னு பார்க்குறேங்க. அதுக்குள்ளே முடியாத இடத்துங்க. வெட்டுற வேலையும் அதிகங்க, தைக்கிற வேலையும் அதிகமாக இருக்குதுங்களா. நம்மளுக்கு வெட்டி கொடுக்குறக்கு யாரும் கிடையாது. பையனுக்கு க காலேஜ் இருக்குது, அவன் போயிடுறான். அப்புறம் நம்மளால் முடியலைங்க. நேற்று நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு தானுங்க போய் படுத்தேன் நான். எல்லாம் வெட்டி வச்சுட்டு வெட்டி இதெல்லாம் ஜாயிண்ட் பண்ணி வச்சுட்டு எத்தனைங்க நம்ம இது பண்ணுறது. வெட்டுறது வேலையும் அதிகமாக இருக்குது, தைக்கிறதும் அதிகமாக இருக்குது.
ஒரே ஆள் என்னங்க பண்ண முடியும்? வீட்லேயும் வேலை பார்க்க முடியல. நீ போய் எல்லாம் வெட்டி ஜாயிண்ட் பண்ணணுங்க. என்னங்க பண்ணுறது? வீட்லேயும் வேலை பார்க்க முடியல, நம்மளும் ஒன்றும் சாப்பிட முடியல, குளிக்க முடியல, ஒரு லைவ் போட முடியல. சரிங்க, இதை கொஞ்சம் முடிச்சிட்டு நான் வீடியோ போடுறேங்க. பாருங்க, எல்லாம் தைச்சி மூட்டை கட்டியாச்சுங்க. ஒரு வழியாக வேலையை முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. ரொம்ப சல்லையாக இருக்குங்க இந்த வேலை. மணி எவ்வளோன்னு பார்த்தீங்களா? பன்னெண்டு ஐம்பது ஆகுதுங்க. இப்போ தாங்க வேலை முடிஞ்சிருக்குது. வீடு வீட்டில் எதுவும் பண்ணலைங்க, விலைக்கு மட்டும். கண்ணு பாருங்க எப்படி இருக்குதுங்க. முடியலைங்க என்னால் உண்மையாலுமே. ரொம்ப அப்படியே இங்கெல்லாம் வலிக்குதுங்க. பெரிய வீசாக இருக்குதுங்க, தைக்கவே முடியல. இங்கெல்லாம் அப்படியே வலிக்குதுங்க. நேற்று ரெண்டு மணி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கும் பார்க்க போனால் வீடியோ போட்டுட்டு இன்னைக்கு போய் ப இப்போ தான் வேலை முடிஞ்சுங்க. ரெண்டு பன்னெண்டே முக்காலுக்கு தான் வேலை முடிஞ்சிருக்குதுங்க. எல்லாம் கட்டி வச்சுட்டு இன்னைக்கு காலையில் ஆறரை மணிக்கு கொண்டு போய் கொடுக்கணுங்க டஜனு. அதனால் எல்லா வேலையும் முடித்து மூட்டையை கட்டி வச்சுட்டு படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. என்னங்க பண்ணுறது மனுஷனை, என்னங்க வாழ்க்கை இது? எனக்கே முடியலைங்க, உண்மையாலுமே சொல்கிறேங்க. ரொம்ப மன உளைச்சலாக இருக்குதுங்க. வேலை எவ்வளோ வேலை இருந்தாலும் சலிக்காத வேலை செய்கிறவ தானுங்க. ஆனால் மனசில் ஒரு நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேங்கிறாங்களே. நான் என்னங்க பண்ணிட்டு சொல்லுங்கள்? எப்போ பார்த்தாலும் கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. மனசில் எப்போ பார்த்தாலும் பாரமாக எனக்கு இங்கே கட்டி வச்ச மாதிரி இருக்குதுங்க. அப்படியும் என்னமோ மாதிரி இருக்குதுங்க. என்னால் என்னென்னு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்க. நம்ம அவ்வளோ ஒரு கஷ்டத்தில் உக்காந்துருக்கும் போதுங்க, நம்மளும் கஷ்டத்தில் உக்காந்துக்கிட்டு நம்ம வயிற்று பொழப்புக்காக நான் வேலையும் செய்யணும். மன உளைச்சல்லையே வந்து நம்ம வேலை செஞ்சால் தான் நம்மளுக்கு கையில் காசு இருக்கும். அந்த நிலமையில உக்காந்துருக்கிறவங்ககிட்ட வந்து ஏங்க விளையாட்டுத்தனம் காமிக்கிறாங்க? உண்மையாக சொல்கிறேங்க. இது யாரோ சொந்தக்காரவங்க இல்லைன்னா ஒரு தெரிஞ்சவங்க தாங்க இந்த வேலையை பார்க்குறாங்க. எனக்கு நல்லா தெரியுதுங்க. நான் ஒவ்வொரு வீடியோ போடும்போது எப்பயாவது ஒரு சப்ஸ்கிரைபர் வராங்கல்லங்க, அப்போ அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுவேங்க. எனக்கு எனக்கு இருக்கிற சந்தோஷம் சின்ன சின்னதாக ஒரு மின்னலாட்டம் வந்து போகிறதாங்க என்னோடய சந்தோஷம். அதையும் கெடுக்கணும்னு சொல்லியேங்க நான் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருப்பேங்க. கொஞ்ச நேரம் கழித்து போய் பார்த்தா ஒரு ஆள் குறைஞ்சிருப்பாங்க.
வரோம் போகும் வரோம் போக இதே வேலை தாங்க பார்க்குறாங்க. இது யாரோ எங்கள் சொந்தத்தில் தாங்க யாரோ பார்க்குறாங்க, இல்லைன்னா தெரிஞ்சவங்க தாங்க இந்த வேலையை பார்க்குறாங்க. என்ற வீடியோக்கு எந்த வீடியோக்கு சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறாங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அந்த மாதிரி வந்தவங்களாம் யாருமே என்னை விட்டு போகவே இல்லைங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறவங்க யாருமே என்னை விட்டு போகலைங்க. ஒரே ஒருத்தவங்க மட்டும்தாங்க இந்த மாதிரி வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையாக உங்களுக்கு என்னை பிடிக்கலைன்னா தயவு செஞ்சு என் சேனலுக்குள்ளே வராதிங்க. என்ன வந்துட்டு யாராவது ஒரு சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்கன்னு நான் சந்தோஷப்படும்போது டக்குன்னு வெளியில் ஓடுறீங்க. அது என் மனசை எவ்வளோ வேதனைப்படுத்துது, ரணப்படுத்துது தெரியுங்களா? நான் ஏற்கனவே எவ்வளோ கஷ்டத்தில் உட்காந்துருக்கிறேன்னு தெரியுமா? சொல்லுங்கள். உயிரை ஒன்று தாங்க வச்சு உட்காந்துக்கிட்டு இருக்கிற போன மாட்டேன். ஏங்க என்கிட்ட வந்து விளையாடுறீங்க சொல்லுங்கள்? இது எனக்கு தெரிஞ்சவங்க தாங்க இந்த வேலையை பார்க்குறாங்க. எனக்கு நல்லாவே தெரியுங்க. யாருன்னு கூட கெஸ்ஸிங் பண்ணி தாங்க வச்சுருக்கிறேன். ஆனால் அது அவங்க பேரை நான் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேங்க. என்னங்க என்கிட்ட என்னங்க ஒரு சின்ன சந்தோஷத்தை கூட நான் அனுபவிச்சு உங்களுக்கெல்லாம் கடுப்பாக இருக்குதா? ஆ ஆனால் என்ற வீடியோக்காக வந்தவங்க சப்ஸ்கிரைபர் யாருமே என்னை விட்டு போகலிங்க. எல்லோரும் எங்கூட தாங்க இருக்காங்க. இது தெரிஞ்சவங்க தாங்க. ஒரு ஒருத்தவங்க மட்டும்தாங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கங்க. அப்பப்போ உள்ளே வர்றாங்கங்க. புதுசாக ஒரு சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னா டக்குன்னு வெளியில் போகிறாங்கங்க. அப்புறம் மறுபடியும் உள்ளே வ வராங்கங்க. அவங்க இந்த சப்ஸ்கிரைபர் எந்த வீடியோவுக்கு வந்தாங்கன்னு எனக்கு காமிக்கிறதே இல்லைங்க. ஒருத்தவங்க மட்டும் வர்றது, நான் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்போது டக்குன்னு வெளியில் போயிடுறாங்க. எனக்கு ரொம்ப மனசு வலிக்குதுங்க. ஏற்கனவே நிறைய கஷ்டங்களையும் வேதனைகளையும் சுமந்துட்டு நான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறேங்க பசங்களுக்காக. ஏங்க என்னை போட்டு மறுபடியும் மறுபடியும் நோகடிக்கிறீங்க? உங்களுக்கு என்னை பிடிக்கலைன்னா விட்டுருங்க. அப்படி வந்து சேனலுக்குள்ளே என்னை திட்டோன்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட் பாக்ஸில் ஓ என்னை திட்டி கமெண்ட் ஓடுங்க. நான் அதை கூட அழிக்கலை, நான் பா பார்க்குறேன். ஏங்க என்கிட்ட உங்களோட வெறுப்பு கோபத்தையெல்லாம் இப்படி கொண்டாந்து காமிக்கிறீங்க? ம் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து வரும்போது இன்னொருத்தவங்க வெளியில் போகும்போது எனக்கு வீஸே குறைச்சி விட்டுறாங்க. ஏன் இப்படி விளையாடுறீங்க சொல்லுங்கள்? நான் என்ன இதில் லட்சக்கணக்காக சம்பாரிச்சிக்கிட்டு இருக்கிறேன்? குருவி சேர்க்குற மாதிரி இந்த ஏழு எட்டு மாதமாக சேனல் ஆரம்பித்து இப்போ தாங்க இரநூத்தி ஐம்பது பேர் ஐம்பத்தாறு பேரோ வந்திருக்கிறாங்க. ஏங்க இதுக்கே இங்கே இப்படி க பண்ணுறீங்க? நானும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு தாங்க நான் பத்து வயசுலேருந்து வேலைக்கு போய் உழைச்சிக்கிட்டு தாங்க இருக்கிறேன். கொஞ்சம் நிம்மதியாக என் மனசுக்கு ஒரு நிம்மதிக்காக நான் ஏதோ ச என்னால் முடிஞ்ச வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதில் ஏன் இப்படி வந்து விளையாட்டு போடுவோங்க? நீங்கள் விளையாடுறதுக்காக நான் சேனல் ஆரம்பிக்கலைங்க, என் கஷ்டத்துக்காக ஆரம்பிச்சிருக்கிறேன். இதில் வந்து விளையாடாதீங்க தயவு செஞ்சு.
எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வந்தவங்கள நான் யாரையுமே நான் எதுவும் சொல்ல மாட்டேங்க என்றைக்குமே. எனக்கு தெரியுங்க, எனக்காக பிடிச்சி வந்தவங்க யாருமே என்னை விட்டு வெளியில் போகல. நான் எனக்கு தெரியும், இது யாரோ எனக்கு தெரிஞ்சவங்க இல்லைன்னா எனக்கு சொந்தக்காரவங்க யாரோ ஒருத்தர் தாங்க இந்த மாதிரி வேலை பார்க்குறாங்க, குழி பறிக்கிறாங்கங்க. அது யாருன்னு எனக்கு சரியாக தெரியாமல் நம்ம சொல்லக்கூடாது. அதனால் வந்து நான் அது என் மனசுக்குள்ளேயே போட்டுக்கிறேங்க. ம் இது யாரோ எனக்கு தெரிஞ்சவங்க அங்கே குழி பறிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் வரவோ போக வரவோ போக என்னங்க இது? என் வீடியோ பிடிச்சா பாருங்கள், இல்லைன்னா என்னை விட்டுருங்க. உள்ளே வந்து வெளியில் போய் உள்ளே வந்து வெளியில் போய் ஏனுங்க எனக்கு வர்ற வியூவர்ஸையும் குறைச்சி விட்றீங்க? அப்படி நான் என்ன பண்ணுனேன்? யாருக்குமே என் மனசு எரிஞ்சு நான் யாருக்குமே கெடுதல் நினைக்கலைங்க. எல்லாருமே எனக்கு தாங்க துரோகம் கெடுதலும் பண்ணுறாங்க. எல்லாமே தெரிஞ்சுமே நான் அமைதியாக தாங்க உட்காந்துருக்குறேன். என் தலைவிதின்னு ஓட்டு நான் எவ்வளோ கஷ்டத்துலேயும் வேதனையிலையும் இருக்கிறேனோ யாருக்காச்சும் தெரியுமா? தெரிஞ்சவங்க தாங்க என்கிட்ட இந்த மாதிரி விளையாண்டுட்டு இருக்கிறீங்க. சின்னதாக ஒரு சந்தோஷம் சப்ஸ்கிரைபர் ஒன் டைம் எங்கே சந்தோஷமாக இருந்துருவாளோன்னு சொல்லி எனக்கு கஷ்டத்தையே கொண்டாந்து தலையில் ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க. சாரிங்க, என்னை பிடிச்சி வந்த எந்த சப்ஸ்கிரைபரையும் மனசு நோவு நான் யாரையுமே சொல்லிங்க. இது எனக்கு தெரிஞ்சவங்க யாரோ தாங்க என்கிட்ட இந்த விளையாட்டு காமிக்கிறாங்க. யாரும் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா எனக்கு மனசு அவ்வளோ வேதனையில் உட்காந்துருக்குறேங்க நான். ம் செத்து கூட போயிடலாமான்னெல்லாம் தோணுதுங்க. அந்த அளவுக்கு மன கஷ்டத்தில் நான் உட்காந்துருக்குறேங்க. ம் புரிஞ்சுக்கங்க, தயவு செஞ்சு இந்த மாதிரி விளையாடாதீங்க என்கிட்ட. நீங்கள் விளையாடுற நிலமையில நான் இல்லை. என்னோடய கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். நான் கும்பிட்ற ஆண்டவனுக்கு தெரியும். எங்கள் அப்பா அம்மா இருந்திருந்தால் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ கடவுளாக நின்று பார்க்கணும். வேறு என்னங்க நான் பண்ண முடியும்? என்னால் முடிஞ்ச அளவு எல்லோரும் நல்லா இருக்கணும்னு தாங்க நான் கஷ்டப்படுறேன். ஆனால் என்னோடய நல் நான் நல்லா இருக்கணும், நான் நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு எனக்குன்னு யாருமே இல்லைங்க. பள்ளியே கத்துது பாருங்க, அதுதாங்க உண்மை. என்னங்க பண்ணுறது? நான் கேட்டு வந்த வர அப்படிங்க. நான் தூங்குறேன் பார்த்தீங்களா, சித்த நேரம் போய் படுக்கிறேன் பார்த்தீங்களா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு போய் படுத்து ஒரு ஆறரை வரைக்கும் படுத்துருக்குறேன் பார்த்தீங்களா. அதுதாங்க எனக்கு உண்மையாக எல்லாத்தையுமே மறந்து கொஞ்சம் நேரம் நான் இருக்கிற அந்த ஒரு நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் தாங்க எல்லாத்தையுமே மறந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறேன். கண்ணுன்னு முழிச்சிட்டேன்னாலே எனக்கு கவலை வேதனை எல்லாமே வந்துடுதுங்க எனக்கு. என்னால் என்னங்க நான் சொல்லட்டு சொல்லுங்கள்.
சாரிங்க. உண்மையாக என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிறவங்க யாரையுமே நான் அந்த மாதிரி நான் யாருமே என்னை விட்டு போகலைங்க. மற்றவங்களையெல்லாம் நான் யாரையும் சொல்லிங்க, இது எனக்கு தெரிஞ்சவங்கள தாங்க நான் சொல்கிறேன். பாய்ங்க, குட் நைட். எல்லோரும் நிம்மதியாக தூங்குங்க. எனக்கும் ஒரு நாளைக்கு நிம்மதி வரும்னு நானும் நம்பிக்கையோடு போய் படுக்கிறேங்க. பாய், குட் நைட்.